எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அமாவாசையுடன் கூடிய நாள் இன்று இரவு எட்டு டு ஒன்பது இந்த பணத்தை இது மாதிரி சமையலறையில் வையுங்கள், கோடீஸ்வரர் ஆவது உறுதி, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே முன்னோர்கள் ஞாபகம் வரும். முன்னோர்களுக்கு இன்றைக்கி படையலிட்டு, இன்னைய தினம்தான் அமாவாசை பிறக்குது, நாளைக்கும் இருக்குது. அதனால் இன்றைக்கு படையலிட்டு நாளைக்கு பண்ணாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். அமாவாசை அன்னைக்கு நம்ம நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து காக்காய்க்கு சாதம் வைக்கிறது ஒரு பக்கம், பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி, நான் சொல்கிறேன் நீங்கள் எல்லாரும் கொடுக்குறாங்கம்மா நாமளும் அதே கொடுக்கலாமான்னு நினைக்காதீங்க. அகத்திக்கீரை நீங்கள் எப்போல்லாம் கொடுக்குறீங்களோ அந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு மாதமும் மூணாவது மாதத்தில் கூட நம்மளுக்கு அந்த ஒரு ஒரு அபிவிருத்தி நமக்கு காமிக்கும். அதை மாதிரி நீ வெள்ளிக்கிழமையில் இன்றைக்கி சுக்கிரன் ஓரை, அது நான் சொல்கிற டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது என்பது சுக்கிரன் ஹோரை. அந்த சுக்கிரன் ஹோரை காலையில் ஆறு டு ஏழு முடிந்து விட்டது, மதியம் ஒன்று டு ரெண்டு முடிந்து மு வரப்போகுது. ஆனால் அந்த இரவு நேரத்தில் அந்த சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த இந்த நேரத்தில் சுக்கிரனை நினச்சி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு பண அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக இருக்கும். ஏதோ நான் வேலை செய்கிறேம்மா, ஆனால் நல்லாதாம்மா வேலை செய்கிறேன், ஆனால் தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குதுமா, பண வரவு இருக்க மாட்டேங்குதுமா, கையில் ஒரு mind flow sorry money flow இருக்க மாட்டேங்குதுமா, மணி வந்துக்கிட்டு போயிட்டு மாதிரி இருக்கணும் இல்லைங்களா, பணத்தை நம்ம கையாலையாவது தொட்டு பார்க்கணும், அந்த அளவு கூட இல்லாமல் வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ குடும்பம் நடத்த போதுமான அளவுக்கு இருக்குது, ஒரு சேமிப்பு என்பது என்கிட்ட இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் நினச்சேன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் என் சேமிப்பு இருக்கான்னு பார்த்தா என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் சேமிப்பு இல்லை அப்படின்றவங்க எல்லாருமே இந்த டைமை சரியாக பிடிச்சிக்கோங்க. எட்டு டு ஒன்பது என்பது அந்த சுக்கிரன் ஹோரையில் நம்ம இந்த விஷயத்தை செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு அருமை அருமையான ஒரு வாய்ப்பு எந்த விதத்தில் வரும்னு சொல்லவே முடியாது. சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு கல்லை எடுத்து வச்சா அது பிள்ளையாருன்னு, நம்ம எப்படி மஞ்சளை பிடிச்சி பிள்ளையாருன்னு கும்பிடுறோமோ அதே மாதிரி தான் இந்த விஷயமும். சரி, அது என்னது ரொம்ப விளக்கமாக நான் ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப பெருசாக பேசணும்னு நினைக்கல, இருந்தாலும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் பிள்ளைங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்கன்னு. இப்போ நீங்கள் அந்த நேரத்தில் இன்றைக்கி நான் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிடாதீங்க, நான் இன்றைக்கி இதை செய்ய போகிறேன், இந்த இந்த பரிகாரத்தை நான் இன்றைக்கி செய்ய போகிறேன்ற ஒரு மன உறுதி வச்சுக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இப்போ நான் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முப் மூணு பத்து ரூபா தாள் எடுத்துக்கோங்க, முப்பது ரூபா ஆகுதுங்களா? அப்புறம் அது இல்லைன்னா முப்பத்து முப்பத்தி மூணு ஒரு ரூபா காயின். இப்போ நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா ஒரு ரூபா காயின் கொடுப்பாங்க. இல்லை நானே இப்போ நான் நாளாமே ஒரு சின்ன சில்வர் அந்த சாரி கண்ணாடி கிண்ணம் வச்சு அதில் நிறைய ஒரு ரூபா காயின் போட்டு வச்சுருப்பேன், பத்து ரூபா காயின் போட்டு வச்சுருப்பேன். அந்த மாதிரி இடத்துல நீங்களும் அந்த மாதிரி ஒரு ரூபா காயின் உங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ அந்த ஒரு ரூபா காயினை அந்த ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு வைங்க. முப்பத்தி மூணு ஒரு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. ஏன் முப்பத்தி மூணுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணு என்பது குபேரனோடைய எண்கள், எண்ணு ராசியான எண். இப்போ கட்டை விரல், நம்மளுடைய இடது கை கட்டை விரல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடது கை கட்டை விரல் கீழே முப்பத்தி மூணுன்னு எழுதி வச்சே பாருங்களேன். நீங்களே சும்மா இப்போ நான் சொன்ன உடனே ஒரு பெண் எடுத்து முப்பத்தி மூன்று அப்படின்ற எண்ணை வச்சு எழுதி பாருங்களேன். அதே மாதிரி முப்பத்தி மூணுன்ற ஒரு எண் கடை வச்சு நடத்துகிறாங்கன்னா அந்த தொழில் எந்த மாதிரி செய்கிறாங்க, அந்த அந்த இடத்துல எந்த மாதிரி பணம் வந்து பட்டுவாடா நடக்குதுன்னு கவனித்து பாருங்களேன். நம்ம வீட்டிலேயே இந்த முப்பத்தி மூணு என்ற எண்ணெய் ஒரு பேப்பரில் ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, அதில் முப்பத்தி மூணு ஒரு ரூபாய் நாணயத்தை போடுங்க. அதுக்கு மேலே முப்பத்தி மூணுன்னு அப்படின்னு ஒரு எண்ணெய் எழுதுங்க, பச்சை கலர் பேனால் எழுதுங்க. இதுக்கு கூட இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம சேர்க்கணும், அதுதான் அதில் சூட்சமமே இருக்குது. அது என்னன்னா, சுக்கிரனுக்கு உ உகந்த ரொம்ப பிடிச்ச சுக்கிர பகவானுக்கே உரிய ஒரு பயிர் என்னன்னா மொச்சை பயிறு. அந்த மொச்சை பயிரை முப்பத்தி மூணு மொச்சை பயிறு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா சுக்கிரன் ஆதிக்கமும் இருக்கணும், அதே மாதிரி குபேரனின் முழு அருளும் இருந்தாலுமே இது எல்லாமே நமக்கு சாஸ்வதமாகும். இப்போ எல்லாத்தையும் முடிச்சு போட்டு அந்த பேப்பரில் எழுதுனது முப்பத்தி மூணு மொச்சை, முப்பத்தி மூணு ஒரு ரூபா நாணயம், இதுக்கு கூட பச்சை துணி இருந்தாலும் சரி, மஞ்சள் துணி இருந்தாலும் சரி, சிகப்பு துணி இருந்தாலும் சரி, எந்த துணியிலாவது நல்லா முடிச்சா கட்டி அதுக்கு மேலே ஒரு மஞ்சளும் ஒரு குங்குமமும் வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சமையல் அறையில் வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம வீட்டில் உப்பு பாத்திரம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உப்பு பாத்திரத்துக்கு மேலே இதை வச்சுருங்க. உப்பு பாத்திரம் நான் குமிழ் மாதிரி இருக்குதுமானா அந்த குமிழை அந்த அந்த கிண்ண அந்த மூடியை திருப்பி போட்டு அதுக்கு மேலே இந்த க கண்ணாடி பவுலில் இதை நான் சொல்கிறத எல்லாத்தையும் போட்டு அதுக்கு மேலே இதை நீங்கள் வச்சுருங்க. அதுவும் கரெக்டாக அந்த எட்டு டு ஒன்பதுக்குள்ளே, அதுவும் நம்ம அந்த சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த அந்த நேரத்தில் இந்த குபேரனுடைய எண்களுடைய இந்த பணத்தை, குபேரனுடைய அந்த சுக்கிரனுடைய அந்த அவருக்கு உரிய இந்த பயிரை, அதே மாதிரி சுக்கிரன் ஆதிக்கத்தில் கல்லுப்பு வாங்க கல்லுப்பு வாங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கல்லுப்பு மேலே இந்த எட்டு டு ஒன்பது இதை நீங்கள் எனக்கு பணம் தான் முக்கியம், பணம் இல்லாமல் தான் என்னை யாரும் மதிக்கிறதில்ல, பணம் எனக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து வந்தாலே போதும், நான் நல்லா இருப்பேன், என் வேலை எனக்கு நல்லா அமைஞ்சிட்டாலே போதும், அப்புறம் எனக்கு வேலை வந்து ப்ரமோஷன் கிடைச்சா போதும், இப்படின்றவங்களை எல்லாருக்குமே இந்த உப்பு மேலே இந்த கிண்ணத்தை வச்சுருங்க.
இதை வச்சுட்டு இது அப்படியே இருக்கட்டும். இந்த அந்த அடுத்த வியாழக்கிழமை எடுத்து இந்த மொச்சை பயிரை நீங்கள் நைஸாக ஒரு ஒரு சின்னதாக ஒரு உடை உடச்சிங்கன்னா மிக்சியில் தூளாயிடும். அதை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு போட்டுருங்க. அந்த பேப்பர் முப்பத்தி அதே மாதிரி நீங்கள் இதை எழுதி வ இந்த அந்த கிணத்துல வச்சுருக்கிற நேரம் ஃபுல்லாக முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுன்னு இருந்து இடது கை கட்டை விரல் கீழே முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுன்னு எழுதிக்கிட்டே வாங்க. எப்பவுமே அந்த அந்த இடத்துல எழுதுங்க. இல்லை உள்ளங்கையில் எங்கே வேணாலும் எழுதுங்க. இல்லைன்னா அந்த சுக்கிரன் மேடுன்னு வாங்க இல்லைங்களா, அந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே முப்பத்தி மூணு எழுதிக்கிட்டே வாங்க. கையை கையை கழுவுனாலும் நம்ம திருப்பி அந்த எண்ணெய் வந்து பச்சை கலர் பென்னு வச்சு நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்கலாம். அந்த எண்ணெய் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி இதே மாதிரி வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒன்பது நீங்கள் இதே மாதிரி வச்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், பணம் கோடீஸ்வரர் பண் பெரிய பணக்காரர் ஆவது உறுதி. இதெல்லாம் வந்து ஒரு சூட்சம ரகசியங்கள். இந்த எட்டு டு ஒன்பது நீங்கள் சரியாக பிடிச்சாலே போதும், நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த எட்டு டு ஒன்பது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும். அடுத்தது அதே மாதிரி முப்ப அந்த பேப்பர் அந்த ஒரு ரூபா நாணயத்தை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கிண்ணம் நான் சொ அதே மாதிரி நான் சொன்னேன்ல, ஒரு கண்ணாடி கிண்ணம் வாங்கிக்கோங்க. அதெல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கெலாம் இப்போ எளிதாக கிடைக்குது. அந்த கிண்ணத்தில் அந்த ஒரு ரூபா நாணயத்தை திரும்ப திரும்ப முப்பத்தி மூணு காயினை சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்கலேன். அந்த காயின் சவுண்டுக்கே நம்ம வீட்டில் பணம் பெருகும். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். எந்த நேரத்தில் அடிக்கும்னே சொல்லவே முடியாது. யார் மூலியமாக நம்மளுக்கு அந்த பணம் வரும்னு சொல்ல முடியாது. திடீர் அதிர்ஷ்டம் நாம் அது வந்து இன்றைக்கி வருமா, நாளைக்கு வருமா, நாளன்னைக்கு வருமானு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் இதை செஞ்சு வச்சிருங்க கம்முன்னு. அதே மாதிரி தெய்வத்துக்கிட்ட கூட போயிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் திரும்ப திரும்ப போய் கேட்குறேன், எனக்கு அந்த வரவேண்டிய பணத்தை அந்த தெய்வம் எனக்கு வாங்கியே கொடுக்க மாட்டுதுன்னு கோபம் வரும், நமக்கு மனசு வேதனை அடையும். ஆனாலும் திரும்ப திரும்ப அவங்க காலை போய் நம்ம பிடிக்கணும். நம்மளுக்கு அந்த நேரம் சரியாக இருந்ததுன்னா எல்லாமே நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவு.